ஆதியே துணை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பரமனே உருவெடுத்து வாரிடை குருவாய் வந்த துரவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கனநாதா போற்றி. பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக தை மாசி மாத இந்த சபைக்கு மதுரையிலிருந்து வந்துள்ள மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்களையும் மதுரை கிளை சபை பொறுப்பாளர் அவர்களையும், சாலை என்பதிலிருந்து வந்துள்ள சாலை ஜெயசுந்தரம் அண்ணா அவர்களையும், சாலை ஐயப்பன் அண்ணா அவர்களையும் அவர் மற்றும் அவர்கள் குடும்பத்தாரையும் மற்றும் சாலை திருஞான சம்பந்த அண்ணா அவர்களையும் மற்றும் சங்கரன்கோவில், கீழப்பாவூர், பாவூர்சத்திரம் மற்றும் எல்லா ஊர்களிலும் அனைவரையும் நமது வேதம் ஓதும் பாடசாலையின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த சபை வந்து ஆரம்ப காலகட்டங்களில் எவ்வாறு உருவாயிச்சுது அப்படிங்கிற ஒரு சிறு விளக்கம் இன்னைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் வந்து ஆன்மீக பயிற்சி ஈடுபட்டு ஈடுபடக்கூடிய காலகட்டங்களில் சாலை சிவகுமார் ஐயர் அப்படிங்கிற சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிது. அவர் வந்து நிறையா கேள்விகளை கேட்டார். அவர் கேள்விகளுக்கு வந்து என்னால் பதில் சொல்ல முடியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னை அறிமுகப்படுத்துறாரு, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாலைக்கு வந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா இந்த மரணமலா பெருவாழ்வை பெற்று மகிழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே உபதேசம் கொடுப்பார்களா? உபதேசம் பெற்றால் தானே ஞானம்னு சொல்லி எல்லா காலங்களும் இருக்குது. ஆனால் உபதேசம் கொடுக்கணுமா, தருவாங்களா? வேற பயிற்சிகள் எதுவும் உண்டா? இது மாதிரி எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னார், நீங்கள் முத முதல் சாலைக்கு வருவாருன்னா தனிப்பட்ட முறையில் வரக்கூடாது, யார் கூட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆர்வம் மிகுதியின் காரணமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது கார்த்திகை மாதம் ஆலயத்துக்கு போகிறேன். அங்கே உள்ள வழிபாடுகளை பார்த்துட்டு இருக்கேன். அன்னைக்கு கார்த்திகை தீப திருநாள், மாலை நேர வணக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு எப்பவுமே வெளியூர் போனால் அதில் ஒரு ஃபேண்ட்டு ரெண்டு ஷர்ட்டாக வச்சுருப்பேன். அதே மாதிரி அன்றும் போகிறேன். அங்கே உள்ள நடைமுறை தெரியாதனால அந்த முன்முகத்தில் இருக்கும்போது நம்முடைய சாலை ஐயப்பன் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடாது, நீங்கள் பின்ன போங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க ஆன்மீக சபையாக இருந்தால் அமைதியாக தானே பேசுவாங்க, ஏன் இங்கே இவ்வளோ ஆர்ப்பாட்டமாக பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள தோணுச்சுது. அதுக்கப்புறம் இருந்தேன், ஒரு மெய்ஞான சபைக்கு எவ்வாறு வர வேண்டும், பஞ்சக்கச்சம் கட்டி வர்றது, இடக்கச்சம் கட்டி வர்றது, ஆலயத்தில் அமைதியாக இருந்து மூலமந்திரம் சொல்றது, அங்கே என்ன நடக்குதோ அதை செவி கொடுத்து கேட்பது என்பதை பிற்காலங்களை பழக பழக தெரிந்து கொண்டேன். அப்போ இந்த வழியில வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சாலை ஐயப்பன் அவருடைய தூல துணைவியாருக்கு சிறிது உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது. அதுக்கு முன்னால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலங்களாக ஆக நிறைய அனந்தர்கள் அண்ணா மற்றும் நம்முடைய மெய்வழி சாலையோட பின்பற்றக்கூடியவங்க சந்தையினர் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நம்ம இங்கே நம்ம வீட்லேயும் சரி, அதே போல் வெண்ணிமலை முருகன் கோவிலையும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இது நிறைய நடந்துச்சு. சிறு காலங்களால் அதை மீண்டும் தொடர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது இதை வந்து நம்ம ஐயப்பன் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக புரியுதாங்க. இங்கே உள்ள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வம் வந்து நாலாம் தலை வழியாக இந்த வழியாக நடந்து போக போகக்கூடிய மான்மீகத்தில் குறிப்பிட்டுறாங்க. அந்த இதை அவங்க அண்ணா வந்து சிந்திக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த பகுதிக்கு தெய்வம் வராமையா இருப்பாங்க, கண்டிப்பாக வந்திருப்பாங்க, இந்த பகுதி மக்கள் அது பெறாமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த இதை வந்து அண்ணா வந்து மீண்டும் அவங்க கொண்டு வராங்க. எப்படி கொண்டு வராங்கன்னா, அவரோட தூரத்தில் வந்து அவங்க துணைவியாருக்கு துன்பம் ஏற்பட்ட போதும் கூட இந்த பகுதி மக்களுக்கு மக்களுக்கு வந்து இந்த மெய்வழி சாலையோட பலன்கள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக வேண்டி அவங்க பொருள் செ செலவு செய்து நிறைய இதெல்லாம் பண்ணி இந்த மக்களுக்கு எப்படியா வந்துடணும் அப்படின்னு பண்றாங்க. இந்த அளவில் இந்த சபை வந்து இந்த இப்போ வந்து இரண்டாம் ஆண்டு முடிந்து இப்போ மூன்றாம் ஆண்டு சிறப்பளவாக நடந்து போயிட்டு இருக்குது. இந்த அளவில் நம்ம எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட கருணையாலும் தெய்வம் அவங்க அந்த பிள்ளையின் மூலமாக அது சாலை ஐயப்பனுங்கிற ஒரு பிள்ளையை நம்ம ஊருக்கு வர வச்சு இந்த சபையில் இன்னைக்கு நம்ம அந்த அளவுக்கு எல்லாரும் வந்து தவம் பெறதுக்கு வாய்ப்பாக அமைச்சு கொடுத்தாங்க. அதுக்கு நம்ம தெய்வத்துக்கும் சாலை ஐயப்பனா குடும்பத்துக்கும் எங்க நம்ம சபை சார்பாக உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம தெய் தெய்வத்தோட சபை வந்து பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா சபை ஏன் கூட்டுனாங்க அப்படிங்கிறத பற்றி காலையில் சேசுந்தரம் அண்ணா ஒரு சின்ன ஒரு பேசிக்கிட்டு இருந்தாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து எல்லா பக்கம் போகிறாங்க, இப்போ செல்போனை பார்க்குறாங்க, தெய்வத்தோட வாக்கியம் தானே நம்ம என்ன கேட்டுட்டு தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கேட்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கவனம் வந்து சிதறல் ஏற்படும். அப்போ தெய்வம் எடுத்த தவப்பலன் நம்ம வந்து முழுமையாக பெறணும்னா கண்டிப்பாக சபையில கலந்து கொள்ள வேண்டும். முழுமையாக கலந்து கொண்டால் மட்டும்தான் நம்முடைய நினைவு திரும்பாது, நம்முடைய நினைவு வந்து வெளியில எங்கேயும் போகாது. அப்போ தெய்வம் கொடுக்குற தவ பலன் நம்ம பெறணும் அப்படின்னு நம்ம விரும்பினோம்னா கண்டிப்பா வந்து கட்டாயம் வந்து சபையில வந்து கலந்து கொள்ள வேண்டும். தெய்வமே சபையை எடுத்து வச்சிருக்காங்க. தெய்வம் வந்து ஒரு சபை தான் வச்சிருக்காங்க, ஆனாலும் கிளை சபைன்னு சொல்லி எடுத்து வச்சிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வேதம் ஓதும் பாடசாலை சார்பாக நமக்குடைய சந்திரராஜன் அண்ணா பொறுப்பாளர் அவர்கள் அண்ணாவும், மெய்வழி சாலி காவியன் அண்ணாவும், அதுபோல் முத்துமுகம் அண்ணாவும் நமக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபை வளர்ச்சிக்கும் சரி, சபை வந்து சிறப்பாக நம்ம நடைபெறதுக்கும் சரி அவங்க இன்றும் அளவு ஒத்துழைப்பு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம நிர்வாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு அவங்க பெரிதும் உதவி செய்கிறாங்க. அதனால அவங்களுக்கும் நம்ம இந்த பாவூர்சத்திரம் கிளை சபை, அதாவது பாவூர்சத்திரம் வேத ஓதும் பாடல் சார்பாக முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மழை சூழ்நிலையும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மழை சூழ்நிலை இருக்குது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. தன்னுடைய வேலைகளை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம அண்ணாட்ட பொறுப்பாளர் அண்ணாட்ட வந்து ஐயப்பன் அண்ணாட்ட வந்து கே கேட்குறோம், அண்ணா அந்த மாதிரி சூழல் இருக்கும்னு சொல்லும்போது நம்ம தெய்வம் வச்ச சபைங்கிறத நாள் மாறலாம், எது வேணாலும் மாறலாம், கண்டிப்பாக சபை நடக்கட்டும். ரெண்டு பேர் கலந்தாலும் சபை தான், நான்கு பேர் கலந்தாலும் சபை தான். அதனால சபையை வந்து ஒத்தி போட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு சைடில் ஒத்தி போட்டோம்னா நம்மளுடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சைத்தான்ட்ட போயிடும், ஒத்தி போடக்கூடிய பழக்கத்துக்கு வந்துடும். அதனால ஒத்தி போட வேண்டாம், கண்டிப்பா நாலு பேர் வந்தாலும் சபை நடத்திடணும்னு சொன்னாங்க. அந்த ஆர்வமும் மிகுதியும் இன்றைக்கு வந்து சபை நடத்துறதுக்கு பெரிதும் உதவியா இருக்குது. அதனால எல்லோருக்கும் நமஸ்காரம், வந்திருக்க அனைவருக்கும் நமஸ்காரம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். ஆதியே துணை.